சென்னை தீவுத்திடலில் வருகின்ற 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெறவுள்ளது. தெற்காசியாவில் முதன்முறையாக நடைபெறும் இந்த போட்டிகளுக்கான பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. கூடுதல் தகவலோடு எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் நேரில் இணைகிறார். வணக்கம் ஸ்ரீ சந்தோஷ், தற்பொழுது இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்துவது குறித்து 4:30 மணிக்கு தீர்ப்பு வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. தற்போது இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலியமாக சென்னையில் முதல் முறையாக, அதாவது தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக நடைபெறக்கூடிய இந்த ஃபார்முலா 4 ரேசிங்கினுடைய கார் பந்தயம் என்பது வருகின்ற 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் நடத்தப்பட இருக்கின்றனர். கடந்த ஆண்டே நடத்த திட்டமிட்ட இந்த போட்டியானது பல்வேறு காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டு தற்போது வரையிலுமே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதற்கான தீர்ப்புக்காக எட்டியிருக்கக்கூடிய நிலையில் இதனுடைய தீவுத்திடலில் இந்த மும்பரமான பணிகள் என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக அந்த காட்சியை ஒளிப்பதிவாளர் ராகுல் அவர்கள் நேரடியாக காமித்து வருகிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அந்த கார்களை பார்த்தோம் என்றாலே தெரியும், 1600 சிசி கொண்ட இந்த இன்ஜின்கள் மூலம், அப்ரில்லா இன்ஜின் மூலம் நடைபெறக்கூடிய இந்த கார் பந்தய ரேஸில் இந்தியா மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்று இந்த ரேஸில் களமிறங்க இருக்கின்றனர். குறிப்பாக இரவு நேர கார் பந்தயம் சென்னையில் நடைபெறுவது தெற்காசியாவிலேயே இதுதான் முதல் முறையாகும் என்பதால் நாளுக்கு நாள் இதற்குரிய எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்துதான் இருக்கிறது. சென்னையில் கார் பந்தயம் நடைபெறும் என்ற அறிவிக்கப்பட்ட நாள் முதலிலிருந்தே இதற்கான விசாரணை என்பதும் வழக்கு தொடரப்பட்டு தொடர்ச்சியாக பல்வேறு நிபந்தனைகளுடன் இந்த போட்டியை நடத்த அனுமதி என்பதும் கொடுக்கப்படுவார்களா என்ற கேள்வி என்பதும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் சென்னை தீவுத்திடல் மைதானத்தை சுற்றி இருக்கக்கூடிய 3.5 கிலோமீட்டர் சுற்றளவை கொண்ட சாலையில் இரவு போட்டியாகவும் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய வீரர் வீராங்கனைகள் இன்று சென்னையை வந்தடைவார்கள் என்றும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த பந்தயத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய பிரத்யேக கார்கள் என்பதும் இத்தாலி மற்றும் பிரான்சிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். ஃபார்முலா 4 பந்தயங்கள் மோட்டார் sports பிரிவில் ஆர்வம் உள்ள மோட்டார் விளையாட்டு ஆர்வலர்கள் தொடர்ச்சியாக இதற்கான அறிவிப்பு என்பதையும் தொடர்ச்சியாக தகவல்களை தெரிவித்திருக்கின்றனர். 1600 சிசி திறன் கொண்ட அப்ரில்லா இன்ஜின் மூலம் இயங்கக்கூடிய அந்த ஃபார்முலா 4 கார்கள் என்பதை தான் தொடர்ச்சியாக ஒளிப்பதிவாளர் நேரலையில் காட்டி வருகிறார். குறிப்பாக ஒரு அணிக்கு 2 indian ரேசர்கள் மற்றும் 2 வெளிநாட்டு ரேசர்கள் என 4 பேர் இந்த பந்தயத்தில் பங்கேற்க இருக்கின்றனர். 8 அணிகளிலும் சுமார் 32 ரேசர்கள் இந்த போட்டியில் பங்கேற்று நடத்தப்பட இருக்கிறது. ஒவ்வொரு சுற்றிலுமே 25 நிமிடங்கள் கணக்கிடப்பட்டு குறிப்பாக இந்த பந்தயம் என்பதும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் சென்னை தீவுத்திடலை சுற்றி இருக்கக்கூடிய சாலைகளில் தான் இந்த ரேஸ் என்பது நடைபெற இருக்கிறது. அதே போல தீவுத்திடல் மற்றும் போர் நினைவு சின்னம், அண்ணா சாலை, மவுண்ட் ரோடு, அது மட்டுமல்லாமல் அந்த வழிகளை சுற்றிருக்க ஓமந்தூரார் சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் இந்த பந்தயத்தை நடத்த திட்டமிட்டிருக்கின்றனர். மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு அதிக அளவு அந்த ஒலியினுடைய சத்தம் என்பது அதிகரிப்பதால் பல்வேறு நிபந்தனைகளுடன் இந்த பந்தயம் என்பது நடைபெறும் என்று இதற்கு முன்பாகவே தெரிவித்திருந்தனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக இந்த சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் என்பதும் செய்யப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 10 இந்த புள்ளிகள் கணக்கிலும் ஒவ்வொரு ரவுண்டிலும் முதல் இடம் பிடிக்கக்கூடிய ரேசர்களுக்கு 25 புள்ளிகளும், அதே போல இரண்டாம் இடம் பிடிக்கும் ரேசர்களுக்கு 18 புள்ளிகளும், மூன்றாம் இடம் பிடிக்கக்கூடிய ரேசருக்கு 15 புள்ளிகள் என முதல் 10 இடங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட இருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் 5 சுற்றிலும் 10 ரவுண்டுகளை சேர்த்து இறுதியில் யார் அதிக புள்ளிகளை பெற்று இருக்கிறார்களோ அவர்களே வெற்றியை நிர்மாணிப்பார் என்ற முறையில்தான் இந்த ஃபார்முலா ரேஸ் என்பதும் நடைபெற இருக்கிறது. அதற்கான பணிகள் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்றது. 1600 சிசியை கொண்ட இந்த இன்ஜின் மூலம் இயக்கக்கூடிய இந்த கார்கள் என்பது அதிக அளவு ஒலியை தர இருப்பதால் அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் கூறியவாறே 4:30 மணியளவில் வரக்கூடிய இந்த தீர்ப்பு இவர்களுக்கு சாதகமாக அமையப்பட்டால் இந்த பாதுகாப்பு பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று இந்த 31ஆம் தேதி இரவு இந்த ஃபார்முலா ரேஸ் என்பது நிச்சயம் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் 2 நாள் நடைபெறக்கூடிய இந்த இரவு போட்டிகளில் பல்வேறு ரசிகர்கள், அதாவது ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயத்தில் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் ஆர்வத்துடன், அது மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய தலைநகரமான சென்னையில் நடைபெற வருவதால் கூடுதலான கவனத்துடன், அதே போல அதிகரிப்பு ஆர்வம் என்பதும் அதிகரித்து காணப்படுவதால் பாதுகாப்பு என்பதும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. தீவுத்திடலை சுற்றி யாருக்கும் தற்போது அனுமதி இல்லை. ஃபார்முலா ரேஸ் சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரிகள் மற்றும் இந்த போட்டியை நடத்தக்கூடிய SDAT என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தை சார்ந்த அதிகாரிகள் மட்டுமே உள்ளே வருவதற்கான அனுமதி என்பதும் தற்போது வரையிலுமே கொடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய சூழலில் இந்த ரேஸுக்கான முன்பரமான பணிகள் என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் போர் நினைவு சின்னத்தை சுற்றி வரக்கூடிய அந்த ஓமந்தூரார் சாலை வழியிலுமே போக்குவரத்தில் மாற்றம் என்பதும் செய்யப்பட்டு இருக்கின்றனர். இரவு நேரங்களில் பயணிக்கக்கூடிய அந்த பயணிகளுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பதும் போக்குவரத்து காவலர்கள் மூலம் தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் 8 கார்கள் என்பதும் தொடர்ச்சியாக 4 வீரர்கள் பங்கேற்கக்கூடிய ஒவ்வொரு சுற்றிலும் 25 நிமிடங்களும் கொண்ட இந்த போட்டியானது 31ஆம் தேதி இரவு நடைபெறும் என்று இந்த போட்டியாளர்களினுடைய அறிவிப்பு என்பதும் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் இன்று இரவு இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய வீரர் மற்றும் வீராங்கனைகள் இன்று சென்னையை வந்தடைவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
ஸ்ரீ சந்தோஷ், கூடுதல் தகவலுக்கு நன்றி.